அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 485 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 295 850. இதில் பார்த்தீங்கன்னா 869இல் 850. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 850 நோட் பண்ணிக்கிறோம். எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 869 எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 869 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 421 465. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 465 நோட் பண்ணிக்கிறோம். 465. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 562. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் ஆறாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 562 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 272 570. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 570 நோட் பண்ணிக்கிறோம். 570. அடுத்து பார்த்தீங்கன்னா 496 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 240 560. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 575. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 575 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 278 875. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 875 நோட் பண்ணிக்கிறோம். 875. அடுத்து 431 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 431 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 209 0 35. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 35 நோட் பண்ணிக்கிறோம். 0 35. இதில் 03 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 63. 0 பார்த்தோம்னா ஏ புள்ளி மூணாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 0 63 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 63 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 305 55. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 555 நோட் பண்ணிக்கிறோம். 555. அடுத்து பார்த்தீங்கன்னா 991 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 991 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 480 635. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 635 நோட் பண்ணிக்கிறோம். 635. 127 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 127 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 605 95. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 595 நோட் பண்ணிக்கிறோம். 595. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 976. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 976 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 473 360. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 804. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 804 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 804 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 389 940. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 940 நோட் பண்ணிக்கிறோம். 940.
ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 979. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு, சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 979 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 979 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 474, 805. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 564. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 564 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 273, 540. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 540 நோட் பண்ணிக்கிறோம். 540. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 432. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 432 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 209, 520. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 821. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 821 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 821 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 398, 185. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 145. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 145 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 145 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 703, 25. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், அதாவது ஏ போலியும் பி போலியும் ஏ போலியும், இந்த பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 123, 675. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 675 நோட் பண்ணிக்கிறோம். 675. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 581. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 581 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 281, 785. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 785 நோட் பண்ணிக்கிறோம். 785.
785. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 245. அஞ்சாம் நம்பர் சி போல் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. இன்றைக்கான வினிங் நம்பரில் 245 பெருக்கல் 485 கால்குலேட் பண்ணோம்னா 825. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 11/3/2025 நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 50 50 132வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. இன்னொரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 0 இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு.
மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 25 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி பண்ணி கொடுக்குறாங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி பண்ணி கொடுக்குறாங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 18 நாள் ஆச்சுன்னு ஒரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சு, ஒரு மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 8 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 8 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இந்த சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர், 2 4 5 இன்றைக்கான வின்னிங் நம்பர். பார்த்தீங்கன்னா நேற்று ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து 18 நாள் ஆச்சு. இந்த நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 25 நாள் ஆச்சு. இந்த நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். இந்த மூணு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது எட்டாம் நம்பர் 0, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். இந்த மூணு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு நண்பா. நன்றி நண்பா.